நண்பர்களே வணக்கம். இதுல உங்கள் வாழ்க்கையை செல்வ செழிப்பால் மாற்றப் போகும் 21 அற்புதமான அறிகுறிகள் இருக்கு. இவை மகாலட்சுமியின் ஆசிர்வாதத்தை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரும். சரி வாங்க வீடியோவுக்குள்ள போவோம். நண்பர்களே, வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு மனிதனுக்கு பணம் குவிய போறதுன்னா இயற்கையிலிருந்து சில சின்ன சின்ன அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். இவை உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றமும் மகிழ்ச்சியான முன்னேற்றமும் வரப்போகுதுன்னு உணர்த்தும். மகாலட்சுமி தேவி உங்கள் வீட்டை தேடி வரப்போறாங்கன்னு இந்த அறிகுறிகள் சொல்லும். இவற்றை ஒருபோதும் அலட்சியப்படுத்திடாதீங்க. இந்த 21 அறிகுறிகளில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு உணர்த்துகிறதா பாருங்கள். அறிகுறி 1, கையில் அரிப்பு. நண்பர்களே, இது நம்ம பாட்டி தாத்தா காலத்திலிருந்து சொல்லப்படும் ஒரு பழைய நம்பிக்கை. ஆண்களுக்கு வலது கையிலும் பெண்களுக்கு இடது கையிலும் அரிப்பு ஏற்பட்டால் அது செல்வம் வரப்போறதுக்கு மாபெரும் அறிகுறி. வாஸ்து சாஸ்திரத்திலும் ஜோதிடத்திலும் இது முக்கியமான அடையாளமாக கருதப்படுது. இந்த அரிப்பு உங்கள் கையில திடீர்னு ஏற்பட்டு சில நிமிடங்களுக்கு மேல் நீடிச்சால் பணம் உங்கள் பக்கம் ஓடி வருதுன்னு அர்த்தம். அறிவியல் கோணத்தில் பார்த்தால் இந்த அரிப்பு உங்கள் மனதை பாசிட்டிவாக மாற்றி செல்வத்தை ஈர்க்கும் எண்ணங்களை உருவாக்குது. உங்கள் மூளையில் செரோடோனின், டோபமைன் போன்ற மகிழ்ச்சி ஹார்மோன்கள் சுரக்க ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு நம்பிக்கையை அதிகரிக்கும். இந்து புராணங்களில் கையில் அரிப்பு மகாலட்சுமியின் அருள் உங்கள் மேல் இருப்பதை குறிக்குது. இந்த அறிகுறியை கவனிச்சு பாருங்க, உங்களுக்கும் இப்படி ஒரு அதிசயம் நடக்கலாம். அறிகுறி 2, சங்கு ஒலி கேட்பது. நண்பர்களே, காலையில் கண் விழித்தவுடன் எங்கிருந்தோ சங்கு ஒலி கேட்டால் அது மாபெரும் மங்களகரமான அறிகுறி. இது உங்கள் வாழ்க்கையில் கஷ்ட காலம் முடிந்து செல்வ செழிப்பு நிறைந்த நல்ல காலம் ஆரம்பிக்க போறதை உணர்த்துது. வாஸ்து சாஸ்திரப்படி சங்கு ஒலி எதிர்மறை ஆற்றலை விரட்டி நல்ல ஆற்றலை உங்கள் வீட்டுக்குள் அழைக்குது. இந்து மரபுகளில் கோயில்களில் சங்கு ஊதப்படுவது மகாலட்சுமியின் ஆசிர்வாதத்தை அழைப்பதற்காகவே. அறிவியல் கோணத்தில் சங்கு ஒலியின் அதிர்வு உங்கள் மனதை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்குது. இது உங்கள் மூளையில் ஆல்பா அலைகளை உருவாக்கி பாசிட்டிவ் எண்ணங்களை தூண்டுது. இந்த அறிகுறியை கவனிச்சு உங்கள் வீட்டில் சங்கு வைத்து வாரம் ஒருமுறை ஊதினால் மகாலட்சுமியின் அருள் பரவும். அறிகுறி 3, கருந்தேனீக்கள் வருவது. உங்கள் வீட்டுக்குள் திடீர்னு கருந்தேனீக்கள் வரிசையா வந்து உணவுப் பொருட்கள் மேல் உட்கார்ந்தால் அது மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்குள் வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இது பண வரவுக்கு நிச்சயமான அறிகுறி. ஆன்மீக ரீதியாக தேனீக்கள் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவை. இந்து புராணங்களில் தேனீக்கள் மகாலட்சுமியின் தூதுவர்களாக கருதப்படுது. அறிவியல் கோணத்தில் தேனீக்கள் உணவை தேடி வருவது உங்கள் வீட்டில் நல்ல ஆற்றல் மற்றும் சுத்தமான சூழல் இருப்பதை குறிக்குது. இவை உங்கள் வீட்டில் உள்ள இனிப்பு பொருட்களை நோக்கி வருவது செழிப்பின் அடையாளமாகவும் இருக்கு. அறிகுறி 4, பசு வாசலுக்கு வருவது. நண்பர்களே, காலையில் உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பசு வந்து நின்றால் அதை மகாலட்சுமியின் நேரடி ஆசிர்வாதமாக எடுத்துக்கணும். இந்து மதத்தில் பசு புனிதமானது, மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. இது செல்வம், செழிப்பு, சந்தோஷம் உங்கள் வீட்டுக்கு வரப்போறதை உணர்த்துது. அந்த பசுவுக்கு ஒரு ரொட்டி, கீரை அல்லது வாழைப்பழம் கொடுத்து மரியாதையோடு அனுப்புங்க.
அறிவியல் கோணத்தில் பசுவை பராமரிப்பது உங்கள் மனதில் இரக்கத்தையும் நல்ல எண்ணங்களையும் உருவாக்குது. இது உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து பாசிட்டிவ் ஆற்றலை பரப்புது. ஒரு உண்மை கதை. ஒரு குடும்பம் ஒரு மாதம் தொடர்ந்து பசுவாசலுக்கு வருவதை கவனிச்சாங்க. அவங்க அதுக்கு உணவு கொடுத்து மரியாதையோடு அனுப்பினாங்க. அடுத்த மாதம் அவங்களுக்கு எதிர்பாராத வியாபார லாபம் கிடைச்சு கடன்கள் தீர்ந்தன. இந்த அறிகுறியை பார்த்தால் பசுவை மரியாதையோடு உபசரிங்க, மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியேறுவாங்க. அறிகுறி 5, துளசி செடி பசுமையாக வளர்வது. உங்கள் வீட்டில் துளசி செடி பசுமையாக நிறைய கிளைகளோடு செழிப்பாக வளர்ந்தால் அது மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தின் மிகப்பெரிய அறிகுறி. துளசி செடி இந்து மதத்தில் மகாலட்சுமியின் அம்சமாக வணங்கப்படுது. இது உங்கள் வீட்டில் செல்வம், சந்தோஷம், ஆரோக்கியம் பெருக போறதை உணர்த்துது. அறிவியல் கோணத்தில் துளசி செடி வீட்டில் ஆக்சிஜனை அதிகரிக்குது, காற்றை சுத்தப்படுத்துது, மன அழுத்தத்தை குறைக்குது. இது உங்கள் மனதை புத்துணர்ச்சியாக வைத்திருக்க உதவுது. உங்கள் வீட்டில் துளசி செடியை பராமரிங்க, அது உங்களை செல்வ செழிப்போடு காப்பாத்தும். அறிகுறி 6, வீட்டை துடைப்பது. நண்பர்களே, வீட்டை சுத்தம் செய்யும் துடைப்பம் மகாலட்சுமியோ நெருங்கிய தொடர்பு உள்ளது. காலையில் யாராவது உங்கள் வீட்டில் துடைப்பம் போடுவதை பார்த்தால் அது செல்வம் உங்கள் வீட்டை தேடி வரப்போறதற்கு அறிகுறி. வாஸ்து சாஸ்திரப்படி சுத்தமான வீடு நல்ல ஆற்றலை ஈர்க்குது, எதிர்மறை ஆற்றலை விரட்டுது. அறிவியல் கோணத்தில் சுத்தமான சூழல் உங்கள் மனதை புத்துணர்ச்சியாக வைத்திருக்குது, மன அழுத்தத்தை குறைக்குது. இது உங்கள் மூளையில் பாசிட்டிவ் எண்ணங்களை உருவாக்கி செல்வத்தை ஈர்க்க உதவுது. உங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்க, மகாலட்சுமி உங்களை தேடி வருவாங்க. அறிகுறி 7, சில்லறை பணம் கிடைப்பது. காலையில் வீட்டுக்கு வெளியே நடந்து போகும்பொழுது திடீர்னு சில்லறை பணம் கிடைத்தால் அது பண வரவுக்கு மாபெரும் அறிகுறி. உடைகளை அணியும் போதோ அகற்றும் போதோ பாக்கெட்டில் இருந்து ஒரு நாணயம் விழுந்தால் அது செல்வம் குவிய போறதை உணர்த்துது. ஆன்மீக ரீதியாக இது மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தின் சின்னமாக கருதப்படுது. அறிவியல் கோணத்தில் சில்லறை பணம் கிடைப்பது உங்கள் மனதில் நம்பிக்கையையும் பாசிட்டிவ் எண்ணங்களையும் உருவாக்குது. இது உங்கள் மனதை செல்வத்தை ஈர்க்கும் மனநிலைக்கு தயார் செய்யுது. இந்த அறிகுறியை பார்த்தால் அந்த பணத்தை மரியாதையோடு எடுத்து பூஜை அறையில் வைங்க. அறிகுறி 8, வாசலில் அகத்தி செடி வளர்வது. நண்பர்களே, உங்கள் வீட்டு முக்கிய வாயிலுக்கு வெளியே திடீர்னு அகத்தி செடி தானாக வளர ஆரம்பிச்சால் அது மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தின் மிகப்பெரிய அறிகுறி. அகத்தி செடி இந்து மதத்தில் புனிதமானதாக கருதப்படுது. இது செல்வத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வருது. வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டு வாசலில் அகத்தி செடி வளர்வது உங்கள் வீட்டில் நல்ல ஆற்றல் நிரம்பி இருப்பதை குறிக்குது. அறிவியல் கோணத்தில் அகத்தி செடி மருத்துவ குணங்கள் கொண்டது, காற்றை சுத்தப்படுத்துது, சுற்றுச்சூழலை மேம்படுத்துது. இது உங்கள் வீட்டு சூழலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. ஒரு உண்மை கதை. ஒரு குடும்பம் தங்கள் வீட்டு வாசலில் அகத்தி செடி தானாக வளர்ந்ததை கவனிச்சாங்க. அவங்க அதை பராமரிச்சு தினமும் தண்ணீர் விட்டாங்க. சில மாதங்களில் அவங்களுக்கு எதிர்பாராத முதலீடு லாபம் கிடைச்சு புது கார் வாங்கினாங்க. இந்த அறிகுறியை பார்த்தால் அகத்தி செடியை மரியாதையோடு பராமரிங்க, செல்வம் உங்களை தேடி வரும். அறிகுறி 9, பூனை குட்டி பெறுவது.
உங்கள் வீட்டில் ஒரு பூனை குட்டி பெற்றால் அது மங்களகரமான அறிகுறி. இந்து புராணங்களில் பூனைகள் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவையாக கருதப்படுது. குறிப்பாக வீட்டில் பூனை குட்டிகள் பிறப்பது மகாலட்சுமியின் ஆசிர்வாதம் உங்கள் வீட்டில் நிரம்பியிருப்பதை குறிக்குது. அறிவியல் கோணத்தில் பூனைகள் வீட்டில் இருப்பது மன அழுத்தத்தை குறைக்குது, உங்கள் மனதை அமைதிப்படுத்துது. இது உங்கள் மனநிலையை மேம்படுத்தி பாசிட்டிவ் எண்ணங்களை உருவாக்குது. ஒரு குடும்பத்தின் வீட்டில் ஒரு பூனை 3 குட்டிகள் போட்டது. அவங்க அந்த குட்டிகளை மரியாதையோடு பராமரிச்சாங்க. சில வாரங்களில் அவங்களுக்கு எதிர்பாராத பரம்பரை சொத்து கிடைச்சு வாழ்க்கை செழிப்பானது. இந்த அறிகுறியை பார்த்தால் பூனைகளுக்கு உணவு கொடுத்து மரியாதையோடு பராமரிங்க. அறிகுறி 10. ஒரே இடத்தில் 3 பல்லிகள். நண்பர்களே, உங்கள் வீட்டில் ஒரே இடத்தில் 3 பல்லிகள் தெரிந்தால் அது மகாலட்சுமியின் வரவை உணர்த்தும் அற்புத அறிகுறி. குறிப்பாக தீபாவளி நாளில் துளசி செடியில் பல்லி தெரிந்தால் அது மாபெரும் அதிர்ஷ்டம். வாஸ்து சாஸ்திரப்படி பல்லிகள் வீட்டில் நல்ல ஆற்றலை பரப்புது, செல்வத்தை ஈர்க்குது. அறிவியல் கோணத்தில் பல்லிகள் வீட்டில் உள்ள பூச்சிகளை கட்டுப்படுத்தி சூழலை சுத்தமாக வைத்திருக்க உதவுது. இது உங்கள் வீட்டில் ஆரோக்கியமான சூழலை உருவாக்குது. அறிகுறி 11. கரும்பு காண்பது. காலையில் திடீர்னு கரும்பு பார்த்தால் அது உங்கள் வாழ்க்கை செல்வ செழிப்பால் மாறப்போறதற்கு நேரடி அறிகுறி. வாஸ்து சாஸ்திரப்படி கரும்பு இனிப்பையும் செல்வத்தையும் குறிக்குது. இந்து மதத்தில் கரும்பு மங்களகரமான பொருளாக கருதப்படுது, குறிப்பாக பொங்கல் பண்டிகையில். அறிவியல் கோணத்தில் கரும்பு பார்ப்பது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை உருவாக்குது. இது உங்கள் மூளையில் பாசிட்டிவ் எண்ணங்களை தூண்டுது. அறிகுறி 12. ஆந்தை பறவை காட்சி. நண்பர்களே, மகாலட்சுமியின் வாகனமாக கருதப்படும் ஆந்தை பறவையை உங்கள் வீட்டுக்கு வெளியே அடிக்கடி பார்த்தால் அது மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இந்து புராணங்களில் ஆந்தை மகாலட்சுமியின் பார்வையை உங்கள் மேல் வைக்குது. இது உங்கள் வாழ்க்கையில் விரைவில் பண வரவு நடக்கப் போறதை உணர்த்துது. அறிவியல் கோணத்தில் ஆந்தை பறவைகள் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துது, தீய பூச்சிகளை கட்டுப்படுத்துது. இது உங்கள் வீட்டு சூழலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. அறிகுறி 13. கனவில் வண்ணமயமான பூக்கள் அல்லது கோயில். நண்பர்களே, கனவில் மஞ்சள், சிவப்பு நிற பூக்கள் அல்லது கோயில் தெரிந்தால் அது செல்வ வரவுக்கு மாபெரும் அறிகுறி. குறிப்பாக சிவப்பு சேலையில் ஒரு பெண்ணை கனவில் பார்த்தால் அது மகாலட்சுமியை குறிக்குது. வாஸ்து சாஸ்திரப்படி இந்த கனவுகள் உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் ஆன்மீக முன்னேற்றமும் சேர்ந்து வரப்போறதை உணர்த்துது. அறிவியல் கோணத்தில் கனவில் பூக்கள் அல்லது கோயில் பார்ப்பது உங்கள் மனதிலுள்ள நம்பிக்கையையும் பாசிட்டிவ் எண்ணங்களையும் பிரதிபலிக்குது. இது உங்கள் மூளையில் மகிழ்ச்சி ஹார்மோன்களை சுரக்க வைக்குது. ஒரு பெண்மணி தொடர்ந்து 3 நாட்கள் கனவில் மஞ்சள் பூக்கள் பார்த்தார். அடுத்த வாரம் அவருக்கு எதிர்பாராத பரிசு பணம் கிடைச்சது. இந்த அறிகுறியை பார்த்தால் கனவை மங்களகரமாக எடுத்துக்கிட்டு மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. அறிகுறி 14. நாய் உணவு எடுத்துச் செல்வது. வேறு வேலைக்காக வெளியே செல்லும் போது ஒரு நாய் வாயில் ரொட்டி அல்லது சைவ உணவு எடுத்துச் செல்வதை பார்த்தால் அது எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரப்போறதுக்கு அறிகுறி. இந்து நம்பிக்கைகளில் நாய்கள் இயற்கையின் தூதுவர்களாக கருதப்படுது. இது உங்கள் வாழ்க்கையில் செல்வம் வரப்போறதை உணர்த்துது.
அறிவியல் கோணத்தில் இது உங்கள் மனதில் நம்பிக்கையை உருவாக்குது, உங்கள் மனநிலையை மேம்படுத்துது. இந்த அறிகுறியை பார்த்தால் நாய்க்கு உணவு கொடுத்து மரியாதையோடு பாருங்க. அறிகுறி 15, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது. நண்பர்களே, மகாலட்சுமியின் அருள் உங்கள் மேல் இருக்கும்பொழுது நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது காலை 3 மணி முதல் 5 மணி வரை தானாக கண் விழிக்க ஆரம்பிப்பீங்க. இது உங்கள் வாழ்க்கையில் சிரமங்கள் மெல்ல விலகி செல்வம் பெருக போறதை உணர்த்துது. வாஸ்து சாஸ்திரப்படி இந்த நேரத்தில் எழுவது உங்கள் வீட்டில் நல்ல ஆற்றலை பரப்புது. அறிவியல் கோணத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது உங்கள் மூளையை புத்துணர்ச்சியாக்குது, மன அழுத்தத்தை குறைக்குது. இது உங்கள் மனதை பாசிட்டிவாக மாற்றி செல்வத்தை ஈர்க்க உதவுது. ஒரு தொழிலதிபர் தொடர்ந்து ஒரு மாதம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தியானம் செய்தார். அடுத்த மாதம் அவருக்கு பெரிய ஒப்பந்தம் கிடைச்சு வியாபாரம் வளர்ந்தது. இந்த அறிகுறியை பயன்படுத்தி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. அறிகுறி 16, கனவில் கிளி பறவை. கனவில் ஒரு கிளியை பார்த்தால் அது உங்கள் நிதி பிரச்சனைகள் விரைவில் தீரப்போறதற்கு அறிகுறி. கிளி மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை குறிக்குது. வாஸ்து சாஸ்திரப்படி கிளி கனவு வருவது உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருது. அறிவியல் கோணத்தில் கிளி கனவு உங்கள் மனதில் மகிழ்ச்சியை உருவாக்குது. இது உங்கள் மூளையில் பாசிட்டிவ் எண்ணங்களை தூண்டுது. இந்த அறிகுறியை பார்த்தால் கிளியை மங்களகரமாக எடுத்துக்கிட்டு மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. அறிகுறி 17, கனவில் சில விலங்குகள் அல்லது பொருட்கள். கனவில் துடைப்பம், ஆந்தை, யானை, மயில், சங்கு, வாழை, பல்லி போன்றவை தெரிந்தால் அது உங்கள் பணக்கார கனவு விரைவில் உண்மையாகப் போறதற்கு அறிகுறி. இவையெல்லாம் மகாலட்சுமியின் அருளை குறிக்குது. வாஸ்து சாஸ்திரப்படி இந்த கனவுகள் உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தையும் வலிமையையும் கொண்டு வருது. அறிவியல் கோணத்தில் இந்த கனவுகள் உங்கள் மனதில் உள்ள நம்பிக்கையையும் பாசிட்டிவ் எண்ணங்களையும் பிரதிபலிக்குது. ஒரு இளைஞர் கனவில் யானை பார்த்தார். அவர் அதை மங்களகரமாக எடுத்துக்கிட்டு மகாலட்சுமி பூஜை செய்தார். சில வாரங்களில் அவருக்கு பெரிய வேலை வாய்ப்பு கிடைச்சு வாழ்க்கை மாறியது. இந்த அறிகுறியை பார்த்தால் கனவை மரியாதையோடு எடுத்துக்கிட்டு பூஜை செய்யுங்க. அறிகுறி 18, பிண ஊர்வலம் பார்ப்பது. நண்பர்களே, இது ஒரு ஆச்சரியமான மற்றும் ஆழமான ஆன்மீக அறிகுறி. காலையில் கண் விழித்தவுடன் அல்லது வேலைக்குச் செல்லும் பொழுது அல்லது ஏதோ முக்கியமான வேலைக்காக வெளியே செல்லும்போது திடீரென ஒரு பிண ஊர்வலத்தை பார்த்தால் அது உங்கள் வாழ்க்கையில் செல்வம் குவியப் போவதற்கு மாபெரும் அறிகுறி. இது முதலில் கொஞ்சம் விசித்திரமாக தோன்றலாம். ஆனால் இந்து ஆன்மீக நம்பிக்கைகளில் பிண ஊர்வலம் பார்ப்பது ஒரு மங்களகரமான அடையாளமாக கருதப்படுது. இது உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றல்கள் விலகி புதிய செல்வ வளத்தை மகாலட்சுமி கொண்டு வருவதை குறிக்குது. மேலும் இது இந்து மரபுகளில் ஒரு ஆத்மா உடலை விட்டு வெளியேறும் போது அது புதிய ஆற்றலை உலகில் விடுவிக்குது. இந்த ஆற்றல் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஈர்க்க உதவுது. வாஸ்து சாஸ்திரப்படி பிண ஊர்வலம் பார்ப்பது உங்கள் வீட்டில் உள்ள தேங்கிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகி செல்வத்திற்கான புதிய வழிகள் திறப்பதை குறிக்குது. இது மகாலட்சுமியின் அருள் உங்கள் மேல் இருப்பதை உணர்த்துது.
இந்த அறிகுறியை பார்த்தால் பயப்பட வேண்டாம். மனதில் மரியாதையுடன் அந்த ஆத்மாவுக்கு அமைதி வேண்டி பிரார்த்தனை செய்யுங்க. வீட்டுக்கு வந்தவுடன் குளித்துவிட்டு ஒரு சிறிய மகாலட்சுமி பூஜை செய்து விளக்கு ஏற்றுங்க. உங்கள் வீட்டு வாசலில் ஒரு சிறிய கோலம் போட்டு துளசி செடிக்கு தண்ணீர் விடுங்க. இது உங்கள் வீட்டில் நல்ல ஆற்றலை பரப்பி செல்வத்தை ஈர்க்கும். இந்து புராணங்களில் மரணம் என்பது ஒரு முடிவு இல்லை, மாறாக ஒரு புதிய ஆரம்பத்தின் அடையாளம். பிண ஊர்வலம் பார்ப்பது உங்கள் வாழ்க்கையில் பழைய தடைகள் விலகி புதிய செல்வ வளத்திற்கு வழிவகுக்குது. மகாலட்சுமி தேவி இந்த அறிகுறி மூலம் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கிறார். இந்த அறிகுறியை மனதில் வைத்து நம்பிக்கையோடு முன்னேறுங்க. அறிகுறி 19, திருநங்கைகளை பார்ப்பது. நல்ல விஷயத்துக்கு வெளியே செல்லும்போது திருநங்கையை பார்த்தால் அது மாபெரும் அறிகுறி. இந்து நம்பிக்கைகளில் திருநங்கைகள் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை பரப்புபவர்களாக கருதப்படுது. அவர்களுக்கு பணம் கொடுத்தால் மேலும் நல்லது. அவர்கள் உங்களுக்கு பணம் திருப்பிக் கொடுத்தால் அதை பத்திரமாக வைத்திருங்க. அது செல்வ வளத்துக்கு வழிகாட்டும். அறிவியல் கோணத்தில் இது உங்கள் மனதில் இரக்கத்தையும் பாசிட்டிவ் எண்ணங்களையும் உருவாக்குது. ஒரு இளைஞர் திருநங்கைக்கு பணம் கொடுத்து அவர்கள் திருப்பிக் கொடுத்த நாணயத்தை பூஜை அறையில் வைத்தார். சில மாதங்களில் அவருக்கு பெரிய வேலை வாய்ப்பு கிடைச்சு வாழ்க்கை மாறியது. இந்த அறிகுறியை பார்த்தால் திருநங்கைகளை மரியாதையோடு உபசரிங்க. அறிகுறி 20, கூரையில் காக்கையின் குரல். வீட்டு கூரையில் காக்கை கரைவது மங்களகரமான அறிகுறி. இது உங்கள் செல்வம் அதிகரிக்கப் போறதை உணர்த்துது. இந்து நம்பிக்கைகளில் காக்கைகள் நம்ம முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதாக நம்பப்படுது. வாஸ்து சாஸ்திரப்படி காக்கையின் குரல் வீட்டில் நல்ல ஆற்றலை பரப்புது. அறிவியல் கோணத்தில் காக்கையின் குரல் உங்கள் மனதை எச்சரிக்கையாக வைத்திருக்க உதவுது, பாசிட்டிவ் எண்ணங்களை உருவாக்குது. ஒரு குடும்பம் தங்கள் வீட்டு கூரையில் காக்கை கரைவதை கவனிச்சாங்க. அவங்க காக்கைக்கு உணவு வைத்தாங்க. சில வாரங்களில் அவங்களுக்கு எதிர்பாராத பண வரவு கிடைச்சு குடும்பம் செழிப்பானது. இந்த அறிகுறியை பார்த்தால் காக்கைக்கு உணவு வைத்து மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. அறிகுறி 21, பூஜைக்கு வைத்த தேங்காயை பார்ப்பது. காலையில் எழுந்தவுடன் பூஜைக்காக வைத்திருக்கும் தேங்காயை பார்த்தால் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் உங்கள் மேல் விரைவில் வரப்போறது. தேங்காய் இந்து மதத்தில் செல்வத்தின் சின்னமாக கருதப்படுது. வாஸ்து சாஸ்திரப்படி தேங்காயை பார்ப்பது வீட்டில் நல்ல ஆற்றலை பரப்புது. அறிவியல் கோணத்தில் தேங்காயை பார்ப்பது உங்கள் மனதில் ஆன்மீக நம்பிக்கையை உருவாக்குது, மன அழுத்தத்தை குறைக்குது. ஒரு குடும்பம் காலையில் பூஜை அறையில் தேங்காயை பார்த்து மகாலட்சுமி பூஜை செய்தாங்க. சில மாதங்களில் அவங்களுக்கு எதிர்பாராத பரம்பரை சொத்து கிடைச்சு வாழ்க்கை செழிப்பானது. இந்த அறிகுறியை பார்த்தால் தேங்காயை மரியாதையோடு பயன்படுத்தி பூஜை செய்யுங்க. முடிவுரை. நண்பர்களே, இந்த 21 அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வரும் மகாலட்சுமியின் ஆசிர்வாதத்தின் அடையாளங்கள். இவை வாஸ்து சாஸ்திரம், ஆன்மீக நம்பிக்கைகள் மற்றும் அறிவியல் கோணங்களை இணைத்து உருவாக்கப்பட்டவை. இந்த அறிகுறிகளை உங்கள் அனுபவத்தோடு இணைத்து பாருங்க. மகாலட்சுமியை மகிழ்ச்சிப்படுத்த உங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்க. தினமும் விளக்கு ஏற்றுங்க. துளசி செடியை பராமரிங்க. வெள்ளிக்கிழமை மாலையில் மகாலட்சுமி பூஜை செய்து ஒரு தாமரை மலர் அல்லது ரோஜா இதழை பூஜை அறையில் வைத்தால் செல்வம் பெருகும். இயற்கையின் அறிகுறிகள் கவனிச்சு நம்பிக்கையோடு இருந்தால் மகாலட்சுமி உங்கள் வீட்டை தேடி வருவாங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நிச்சயமாக லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இந்த அறிகுறிகளில் ஏதாவது பார்த்திருக்கீங்களா? உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்க. இன்னும் இப்படியான ஆன்மீக, வாஸ்து, செல்வ டிப்ஸுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, சுபம்.